காஞ்சிபுரம் அடுத்த கரியன் கேட் பகுதியில் வீட்டில் தனியாக இருந்த பெண் தாக்கி கொலை செய்யப்பட்ட நிலையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வலியுறுத்தி காவல் நிலையத்தை உறவினர்கள் முற்றுகையிட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தனராஜ் வழங்க கேட்கலாம். தனராஜ், இந்த சம்பவம் தொடர்பாக முதற்கட்ட தகவல் என்னென்ன வெளியாகி இருக்கிறது, மேலும் உறவினர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள், முழு தகவல்களை சொல்லுங்க.
காஞ்சிபுரம் தாலுகா திம்மசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட கரியங்கேட் பகுதி. இந்த பகுதியில காந்தி நகர் என்ற பகுதியில வசிப்பவர் வந்து சுரேஷ், ஜெய சுரேஷ். அவருடைய மனைவி வந்து அஸ்வினி, வயது 29. இவர் வந்து அந்த பகுதியில இருக்கின்ற அந்த பகுதியிலேயே வந்து டாஸ்மாக் கடை உள்ளிட்ட பல்வேறு கடைகள் இருக்கின்ற காரணத்தினால அந்த பகுதியிலிருந்து தன்னுடைய குழந்தைகளை, இரு குழந்தைகள் இவர்களுக்கு, இவர் இந்த இரு குழந்தைகளை வைத்துக் கொண்டு வையாவூர் பகுதியில் வசித்து வருகிறார். இந்த நிலையில இந்த கரியன்கேட் பகுதியில் உள்ள வீட்டிற்கு இந்த அஸ்வினி வந்து இருக்கிறார். அந்த நிலையில கடந்த 24ஆம் தேதி அவர் வந்து மர்மமான முறையில வந்து தாக்கப்பட்டு தலையில தனியாக இருந்த போது தலையில் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுடன் இருந்து மீட்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் வந்து கடந்த 4 நாட்களாக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த வழக்கு வந்து பொன்னேரிக்கரை போலீசார் வந்து இந்த வழக்கு விசாரணையை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக வந்து அன்றே வந்து தடயவியல் நிபுணர்கள் மற்றும் வந்து மோப்பனாய் வரவழைக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்ட கைப்பற்றி வந்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில இன்னும் வந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகிறார்கள். இந்த நிலையில நேற்று மாலை வந்து லட்சுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து போனார். இதன் காரணமாக அந்த உறவினர்கள் இன்று வந்து பொன்னேரிக்கரை காவல் நிலையத்திலே காலை நேரத்திலேயே முற்றுகையிட தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அந்த கொலையாளிகளை வந்து விரைந்து பிடிக்க வேண்டும், யார் யார் எதற்காக கொலை செய்தார்கள் என்ற விவரத்தை தெரிவிக்க வேண்டும், கொலையாளிகளை விரைந்து பிடிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது வந்து உறவினர்களும் அந்த கிராம பகுதி திம்மசமுத்திரம் வையாவூர் கிராம பகுதி மக்களும் வந்து பகுதிக்கு வந்து தற்போது வந்து தீவிர போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக வந்து போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். குற்றவாளிகளை நெருங்கி வருகிறோம், அவர்கள் உடனடியாக பிரிக்க ஏற்பாடு செய்து வருகிறோம் என்ற ஒரு கோரிக்கையையும் அவர்கள் சொல்லி அந்த கிராம மக்களை சமாதானப்படுத்தியிருக்கிறார்கள். இது குறித்து அறிந்து அந்த திமுக மற்றும் வந்து விடுதலை சிறுத்தைகள் மற்றும் அமமுகவினர் அந்த பகுதிக்கு முக்கிய நிர்வாகிகள் அந்த பகுதிக்கு விரைந்து வந்து கிராம மக்களுடன் இணைந்து போலீசாரை வலியுறுத்தி வருகிறார்கள். குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இது தற்போதைய நிகழ்வாக இருக்கிறது. இருப்பினும் வந்து கடந்த 24ஆம் தேதி நடந்த நிலையில இதுநாள் வரையில வந்து போலீசார் வந்து குற்றவாளிகளை பிடிக்காது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தற்போதைய நிகழ்வாக இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தனராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.